சத்தான கோவக்காய் மோர் குழம்பு எப்படி பண்றதுன்னு பார்க்கலாமா? அதுக்கு வந்து ஸ்டவ் ஆன் பண்ணி மண் பாத்திரத்துல தண்ணி சேர்த்து அதுல வந்து குட்டி குட்டியா நறுக்குன கோவக்காய் உப்பு சேர்த்து கலந்து அப்படியே மூடி வச்சிருங்க. நல்லா வெந்து சாஃப்டா வரட்டும். ஒரு மசாலா ரெடி பண்ணலாம். அதுக்கு ஜார்ல ரெண்டு பச்சை மிளகா, சின்ன துண்டு இஞ்சி, ஆறு சின்ன வெங்காயம், ஒரு கைப்பிடி அளவுக்கு தேங்காய், அரை ஸ்பூன் அளவுக்கு சீரகம், ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஊற வச்சிருக்கிற கடலைப்பருப்பு எல்லாத்தையுமே அரைச்சி சேர்த்துக்கோங்க. ஜாரில் இன்னும் கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக மஞ்சத்தூள் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நல்லா இது கொதிச்சு வரட்டும். கொதிச்சு வந்ததுக்கு அப்புறமா ஸ்டவ் ஆஃப் பண்ணி வச்சிடலாம். ஒரு கப் அளவுக்கு நல்லா திக்கான தயிரை மிக்சியில் சேர்த்து நல்லா அரைச்சி வச்சுக்கோங்க. அந்த தயிரை இதுக்குள்ளே சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு ஜாரில் இன்னும் கொஞ்சம் தண்ணியும் சேர்த்து அந்த தண்ணியும் இதுக்குள்ளே சேர்த்துட்டு தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு தாளிச்சதை சேர்த்துக்க போகிறேன். தாளிக்கிறதுக்கு எண்ணெயில் கடுகு, கொஞ்சமாக பெரிய வெங்காயம், மூணு வரமிளகா, கருவேப்பிலை சேர்த்துட்டு வெங்காயம் நல்லா நிறம் மாறி வந்த உடனே அதில் பெருங்காயத்தூள் சேர்த்துட்டிங்கன்னா தாளிப்பு ரெடி ஆகிடும். இது எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணிங்கன்னா சுவையான மோர் குழம்பு ரெடி.